சைனஸ் தொடர்பாக வரக்கூடிய தலைவலி அப்படின்னா இதற்கு நீர்க்கோவை மாத்திரை அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இது பொதுவாக பார்த்தோம்னா தலையில் நீர்க்கோத்து இருந்தாலும் அதிகமான தலைவலி நரம்புகள் தொடர்பான வலிகள் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு நமக்கு நீர்க்கோவை மாத்திரை பயன்படுது. இல்லைங்க எனக்கு சைனஸ்லாம் கிடையாது, ஜென்ரலாக இந்த தலைவலிக்கு இந்த நீர்க்கோவை மாத்திரை பயன்படுத்தலாமா அப்படின்னா இதுவும் பயன்படுத்தலாம். இது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நீர்க்கோவை மாத்திரையை ஒரு 3 மாத்திரை அளவு எடுத்துகிட்டு வெந்நீர் விட்டு நல்லா கலந்து பேஸ்ட் மாதிரி நம்ம ஃபோர் ஹெட்டில் எங்கெல்லாம் நமக்கு வலி இருக்கோ கண்ண பகுதிகள்லையோ இங்கே எல்லாமே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா சாம்பிராணி, மஞ்சள், படிகாரம், வசம்பு, சுக்கு இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய ஒரு மெடிசன். இதை வந்து வெளிப்பிரயோகமாக நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தலைவலி குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா லவங்காதி சூரணம். இது நம்ம உடலில் எங்கே வலிகள் இருந்தாலும் அதை குறைப்பதற்கு நமக்கு லவங்காதி சூரணம்.